ஹாய் ஃபோக்ஸ், இன்னைக்கு நம்ம கேகேஎஸ் கான்டென்ட்டில் பாக்யலட்சுமியுடைய கண்டினியூஷனை பார்க்குறோம். சூப்பராக கோபியை நரேட் பண்ணி வச்சுருக்காங்க. எப்படின்னா, சார் நீங்கள் மொதல் ஒரு கல்யாணம் பண்ணுறீங்க, அதை டைவர்ஸ் பண்ணிடுறீங்க. ரெண்டாவது ஒரு கல்யாணம் பண்ணுறீங்க, அதையும் டைவர்ஸ் பண்ணுறீங்க. மூணாவது மறுபடியும் வேற ஒருத்தரை டைவர்ஸ் ஐ மீன் சாரி கல்யாணம் பண்ணுற மாதிரி வாரீங்க. ஆனால் உங்கள் அம்மா அதை தடுத்துட்டு மறுபடியும் பாக்யலட்சுமியை கல்யாணம் பண்ணுறாங்க, ஓகேங்களா அப்படின்னு சொல்லி தான் அவருக்கு அறிவுரை சொல்லி உள்ள சீரியல் நடிக்க கூப்பிட்ருக்காங்க போல். அதான் மனுஷன் ஜாலியாக நடிச்சிட்டு இருக்காருங்க. அதாவது ஈஸ்வரி ஆன மிஷன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு டைட்டில் போட்டிருக்காங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, கோபிநாத் தான் வந்து செம்ம ஜாலியாக இருக்கார். Is not on a mission, is on a achievement அப்படின்றது தான் நம்ம சொல்ல போகிறோம். என்ன பாயிண்ட்டுனா, ஈஸ்வரி இதை எப்படி வந்து கல்யாணத்தை கன்வெர்ட் பண்ண போகிறாங்கன்றது தான் பார்க்க வரோம். இதுக்கு பகடகாயாக யூஸ் பண்ண போகிறது அவங்களோட பேர பசங்க ரெண்டு பேர். யாருன்னு பார்த்தீங்கன்னா செழியனும் எழிலும் தான். எப்பா சாமிங்களா நீங்கள் வாங்க நம்ம சாமி கும்பிடுவோம்னு சொல்லி ரெண்டு பேரையும் கோயிலுக்கு கூப்பிடுறாங்க. அங்கே நிற்கல அவங்க ரெண்டு பேரையும் கன்வின்ஸ் பண்ணுறாங்க. செம்ம கன்வின்ஸு. ஆனால் எழில் கன்வின்ஸ் ஆகலை. செழியா மட்டும் ஓகே பாட்டி நான் உங்கள் சைடில் நிற்கிறேன், நான் சப்போர்ட் பண்ணுறேன். எழில் வந்து அம்மா சரின்னாங்கன்னா நான் உங்கள் சைடில் நிற்கிறேன்னு தவிர்த்து மற்றபடி எங்கள் அம்மா சைடு தான் நான் நிற்பேன், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு ஊரை பார்க்குறதுக்கு, ஐ மீன் வேலையை பார்க்குறதுக்கு. பாக்யாவுடைய பிறந்தநாள் வந்து பிப்ரவரி இருபத்தஞ்சில் வருதான். நல்ல வேலை முப்பது முப்பத்தொன்னுன்னு வரல போலங்க. சரி பார்ப்போம் அங்கே நிற்கல என்ன ஆகுதுட்டு வாங்க. அங்கே ஹோட்டலில் வந்து ஒரு பேங்க் ஆஃபீஸரை கூப்பிட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க நியூ ஹோட்டலுக்கு. அப்போ பர்த்டேட்டை கேட்கும்போது பிப்ரவரி இருபத்தஞ்சு, அந்த பிப்ரவரி மாதம் அன்றைக்கி தான் நடந்துட்டுருக்கு, நாலு அன்றைக்கி பர்த்டேன்னு சொல்லி செல்வி சொன்னோன்னுமே அப்போ அவங்க சொல்கிறாங்க, இது வரைக்கும் நான் என் பர்த்டே கொண்டாடினதே கிடையாது. சரி உங்கள் பசங்க கொண்டாடிப்பாங்களே? இல்லவே இல்லை, யாருமே கொண்டாடலையா. சரி ரைட்டு, இந்த தடவை சின்ன பிள்ளை மாதிரி நான் தான் என் பர்த்டே கொண்டாட போகிறேன், நான் எனக்கு செல்ஃபாகவே ஒரு மெனு ரெடி பண்ண போகிறேன், நான் தான் எனக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறேன், நான் தான் எல்லாத்துக்கும் நான் பண்ண போகிறேன், எனக்கு என் பர்த்டே நான் வந்து டு the level, அதாவது வேறு லெவலில் கொண்டு போக போகிறேன் நான் அப்படின்னு சொல்லி அவங்க ஹோட்டலில் வந்து பர்த்டே கொண்டாடுறதுக்கு மெனு பெருசாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம் அந்த பர்த்டே எப்படி நடக்குதுன்ட்டு. அண்ட் இந்த சைடு ஈஸ்வரி வந்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த மிஷன், அந்த மிஷனில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதோ ஒரு கோயிலில் வந்து நம்ம நினச்சதெல்லாம் நடக்குமா. ஸோ அந்த கோயிலை வந்து வீடியோவில் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கோபியை கூப்பிட்டு, எப்பா இந்த சாமி இந்த கோயிலுக்கு நம்ம போகணும், அப்போ தான் நான் நினச்சது நடக்கும், நீ வா போகலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லாரும் வந்து உட்காருவாங்க ஹாலில். அப்போ பாக்கியா சொல்வா, எனக்கு இருபத்தஞ்சாந்தேதி பர்த்டே அத்தை, ஸோ நான் வந்து கிராண்டாக கொண்டாட போகிறேன் அப்படின்வாங்க. இந்த வயசில் உனக்கு எதுக்குமா இந்த வேலையெல்லாம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்க, இந்த வயசில் தான் நான் கொண்டாட போகிறேன், இது வரைக்கும் நான் என் லைஃப்பில் கொண்டாடினதே இல்லை அப்படின்னு. சரி சரி என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, ஒரு பெரிய லிஸ்ட் மெனு கொடுப்பாங்க, ஹோட்டலில் பயங்கரமாக கொண்டாட போகிறாங்க, டெக்கரேஷன்ஸ் செம்மையாக இருக்கும், பயங்கரமாக ஏ டு செட் எல்லாமே நான் பண்ண போகிறேன் அப்படின்றவொடனே அப்படியே மேலே எல்லாரும் பார்ப்பாங்க, நிஜமாக தான் சொல்ல வரியா அப்படின்ற மாதிரி. இதில் நான் என்ன நினச்சேன்னு வச்சு கேளுங்க என்கிட்ட யாராவது. இந்த ஈவெண்ட்டுக்கு யாராவது இப்படி நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பாஸ் பண்ணுங்கள் ப்ளீஸ். நான் நினச்சது வந்து மீனாவை கூப்பிட்டு ஈவெண்ட்டுக்கு டெக்கரேஷன் பண்ண சொல்லுவாங்க நான் நினச்சேன். ஆனால் யாரோ பவித்ராவான், அதனால எனக்கு அது போர் அடிச்சு போச்சு. மீனாவை கூப்பிட்டுருந்தா செம்மையாக இருந்திருக்கும், ஆனால் மிஸ் பண்ணிட்டாங்க அதை. சரி ஓகே, அடுத்த சங்கமத்தில் ஏதாவது இந்த மாதிரி சேர்க்குறாங்களான்னு நம்ம பார்ப்போம். இல்லை இது நம்ம அங்கே நிற்கல லிரிக்ஸ் லிரிக்ஸ் எழுதுறவர் வந்து இதை கேட்டார்னா சந்தோஷமாக இருக்கும். அடுத்த சங்கமம் வந்து இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ண வைக்கிற மாதிரி. ஸோ இது வந்து இப்படி நடந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னோடனே அவரவர் வந்து கிஃப்ட்டுக்கு பாக்கியாவுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது இனியா வந்து அவனுடைய லவர்கிட்ட போய் எங்கள் அம்மாவுக்கு பயங்கரமாக ஒரு பர்த்டே கிஃப்ட் கொடுக்கணும், ஸோ உனக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி அவளை அவனையும் பார்த்து அவனையும் உண்டுலனாக்கி ஒரு நரேட்டிவ் பண்ண வைக்கிறாங்க. இதுக்கு மேலே இந்த எபிசோடில் வேறு ஒன்றும் இல்லை. பார்க்கலாம் மீனா வராங்களா இல்லை பவித்ரா வராங்களான்ட்டு, ஈஸ்வரியோடைய மிஷன் வந்து கன்வெர்ட் ஆகுதா இல்லையான்ட்டு, அண்ட் கோபிநாத் செம்ம ஜாலியாக இருக்காரா இல்லையான்ட்டு எல்லாமே போக போக தெரியும். சரி வாங்க அடுத்த எபிசோட் நாளைக்கு பார்ப்போம். Thank you மக்களே. And this is K K S Content and I am signing out from your end. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டூ சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் அமுக்குங்க. நான் போட வீடியோ உங்களுக்கு வரும். And please visit my channel. Thank you so much.